எவரேனும் அல்லாஹுக்காக புறா போன்ற பறவையின் இறக்கை அளவோ அல்லது அதனை விட சிறிய அளவோ பள்ளிவாசல் கட்டுவதில் பங்கெடுத்து கொண்டால் அல்லாஹ் அவருக்காக சுவனத்தில் ஒரு வீட்டை கட்டி கொடுக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இப்னு மாஜாவில் ஒரு ஹதீஸ் உள்ளதாக பரப்பப்படுகிறது. அப்படி ஒரு செய்தி உள்ளதா? சஹீஹான ஹதீஸ் தானா என்று கேட்குறீங்க. கேள்வி எண் 2447. நீங்கள் கேட்கக்கூடிய கருத்தில் இப்னு மாஜாவில் ஒரு ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது. இது இப்னு மாஜாவினுடைய 738ஆம் இலக்கத்தில் ஜாபீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. நீங்கள் பதிவு செய்திருக்கக்கூடிய அந்த மொழிபெயர்ப்பில் தான் சற்று ஒரு தவறு இருப்பதாக நமக்கு தெரிகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, மன் பனா மஸ்ஜிதன் லில்லாஹி, எவர் ஒருவர் அல்லாஹுக்காக பள்ளிவாசலை கட்டுகிறாரோ என்று சொல்லிட்டு அதனுடைய அந்த அளவை குறித்து சொல்லும் பொழுது க மஃஹசி கதாத்தின், கதாத் அப்படிங்கிறது வந்து புறாவை விட சிறிய பறவைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது சரிதான். ஆனால் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னாக்கா இது வந்து ஒரு தமிழில் வந்து கல் கௌதாரி, மண் கௌதாரி சொல்லுவோம் இல்லையா, அதை தான் வந்துட்டு இந்த கதாத் அப்படிங்கிறது குறிக்கும். மஃஹசி கதாத்தின் அப்படின்னா இந்த கௌதாரி இந்த பறவை என்ன செய்யும்னாக்கா புறாவை விட சின்னதாக தான் இருக்கும். அது வந்து மற்ற பறவைகளைப் போல உயர்ந்த இடங்கள்ல போய் கூடு கட்டாது. மண்ணில் தான் என்ன செய்யும்னாக்கா மண்ணை வந்து தன்னுடைய காலை வச்சு தோண்டி அதை குழியாக்கி அதில் தான் முட்டை இடக்கூடிய ஒரு வழக்கம் இந்த பறவைக்கு உண்டு. ஒரு பெண் பறவை என்ன செய்யணும்னாக்கா என்ன செய்யும்னா ஒரு சிறிய குழி எந்த அளவுக்குன்னா ஒரு 3 முதல் 6 முட்டைகள் இடக்கூடிய ஒரு வழக்கம் உண்டு இந்த பறவைக்கு. அப்போ அந்த அளவுக்கு என்ன செய்யும்னா கூடு கட்டுவதற்காக அது தோண்டும், அங்கே வந்துட்டு முட்டையிட்டு அமரும். இந்த ஒரு அமரக்கூடிய அந்த பகுதி இருக்குல்ல, அதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவு இருக்குல்ல நிலத்துல, அதை குறிக்கக்கூடிய அந்த வார்த்தை தான் கமஃஹசி கதாத்தின். அப்போ அந்த அந்த கௌதாரி பறவைங்கிறது வந்து கல் கௌதாரி பறவை வந்து தான் கூடு கட்டுவதற்காக அது கல்ல அது என்ன செய்யுது, மண்ணை வந்துட்டு தோண்டி அப்படியே என்ன செய்யுது, முட்டையிடுதில்லை. அதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவிற்கோ அந்த அளவிற்கா ஒருவர் அந்த அளவிற்கான ஒரு பள்ளிவாசலை கட்டினாலோ அல்லது அஸ்கர அல்லது அதை விட சிறிய ஒரு பள்ளியை கட்டினாலோ பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, அல்லாஹ் வந்து சுவனத்தில் அவருக்கு ஒரு வீட்டை கட்டுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இந்த செய்தி இருக்கு. அப்போ இந்த ஹதீஸினுடைய கருத்து என்னன்னாக்கா, எவர் ஒருவர் வந்து அந்த பறவையினுடைய ஒரு கூடுங்கிறது எவ்வளோ ரொம்ப சின்னது, அந்த அளவுல யாரும் வந்து பள்ளிவாசல் கட்டிட முடியுமா? கட்ட முடியாது. அதனால தான் மொழிபெயர்ப்பு செய்யும் பொழுது என்ன செய்யறாங்கனாக்கா பள்ளிவாசல் கட்டுவதில் பங்களிப்பு அப்படிங்கிறாங்க. அது சரிதான், ஏதுவான ஒரு கருத்து தான். ஆனால் புறாவை விட சின்ன புறாவினுடைய ரெக்கைன்னு சொல்லி அவங்க மொழிபெயர்ப்பு செய்வது தான் வந்துட்டு அது தவறாக இருக்கிறது. அது வந்து முட்டையிடக்கூடிய பகுதியை தான் என்ன செய்யும், அதனுடைய அந்த கூடை தான் மஃஹசி கதாத் அப்படிங்கிற அந்த அந்த ஃப்ரேஸுக்கு, அந்த பதத்துக்கு அதனுடைய அர்த்தம். சரி, ஆங்கிலத்தை வந்து சான்க்ரோஸ் அப்படின்னு சொல்லலாம் அந்த பறவைக்கு. நம்ம கௌதாரிங்கிறத நம்ம அறிஞ்சு வச்சிருக்கோம். அப்போ அந்த நபிசாஸ்திரம் அவர்கள் ஏன் அப்படி சொல்றாங்கனாக்கா, இவ்வளவு சிறிய அளவுக்கு உன்னுடைய பங்களிப்பு இருந்தாலும் கூட சுவனத்துல அதே அளவிற்கான ஒரு பரிசு எல்லாம் தரப்போறது கிடையாது. நீ கொடுக்கக்கூடிய பங்களிப்பு என்பது ஒரு பறவை கட்டுவதற்கு கூடு எவ்வளோ எடுத்துக்குது இடம், ரொம்ப சிறிய அளவு தான். அந்த அளவுக்கு நீ வந்துட்டு பள்ளிவாசல் கட்டுவதில் உன்னுடைய பங்களிப்பை வழங்கினாலும் அல்லாஹ் ஒரு சுவனத்தில் ஒரு வீட்டையே கொடுக்கிறான் என்று அல்லாஹ் வந்து எவ்வளோ பெரிய ரஹமானாக இருக்கின்றான் அப்படிங்கிற அந்த ஒரு அல்லாஹ்வினுடைய கருணையை காட்டுவதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்கனாக்கா நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இந்த செய்தி வந்து சஹீஹான ஒரு ஹதீஸ் தான். ஜாபிர் அப்துல்லா அவங்க அறிவிக்கிறாங்க. இதுல இடம்பெறக்கூடிய அறிவிப்பாளர்கள் எல்லாமே வந்து நம்பகமானவர்கள் தான். முதலாவது அறிவிப்பாளர் வந்து யூனுஸ் இப்னு அப்துல்லா அலா அப்படிங்கிறவர், அவர் வந்து இமாம் முஸ்லிம் அவருடைய அறிவிப்பாளர். அடுத்து வந்து அப்துல்லா இப்னு வஹப், அவரும் வந்துட்டு புகாரி முஸ்லிம் இருவருடைய அறிவிப்பாளர். இப்ராஹிம் இப்னு நஷீத் என்பவர் அடுத்தவர், இவர் வந்து இவரும் நம்பகமான ஒரு அறிவிப்பாளர் தான். அடுத்து அப்துல்லா இப்னு அப்துல் ரஹ்மான், இவரும் நம்பகமான அறிவிப்பாளர், புகாரி மற்றும் முஸ்லிமினுடைய அறிவிப்பாளர் தான். அதே போல அத்தா இப்னு அபி ரபாஹ் என்பவர் மற்றவர், அவரும் வந்து நம்பகமான ஒரு அறிவிப்பாளர், புகாரி முஸ்லிமினுடைய அறிவிப்பாளர். அதற்கு அடுத்து சஹாபி ஜாபிர் இப்னு அப்துல்லா. எனவே இதில் இடம்பெறக்கூடியவங்கெல்லாம் நம்பகமானவர்களாக இருக்கிறாங்கிற அடிப்படையில் இந்த செய்தி வந்துட்டு அறிவிப்பாளர் தொடர் ரீதியாகவும் சரியான ஒரு செய்தி தான். கருத்து அடிப்படையிலையும் நாம் வந்துட்டு என்ன அப்படிங்கிறது முன்னாடியே விளக்கியிருக்கிறோம்.